பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். கொடுத்த பணத்தை திரும்ப பெற வழிபாடு. இந்த வழிபாட்டை அமாவாசை முடிந்து வரக்கூடிய முதல் சனிக்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும். இப்படி பார்க்கும் பொழுது ஜனவரி மாதம் 4ஆம் தேதி என்பது அமாவாசை முடிந்து வரக்கூடிய முதல் சனிக்கிழமை. மேலும் இது வருடத்தின் முதல் சனிக்கிழமை என்பதால் இந்த சனிக்கிழமையில் நாம் இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பித்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் இந்த பரிகாரத்தை செய்து முடிப்பதற்குள்ளாகவே நாம் கொடுத்த பணம் திரும்ப நம் கைக்கு வந்து சேரும். இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக 8 சனிக்கிழமைகள் செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு நமக்கு 2 பொருட்கள் தேவைப்படும். ஒன்று தயிர், மற்றொன்று கருப்பு உளுந்து, அதாவது தோல் நீக்கப்படாத உளுந்து. இவ்வளவு அளவுதான் எடுக்க வேண்டும் என்று இல்லை. ஒரு ஸ்பூன் அளவிற்கு கூட நாம் கருப்பு உளுந்தையும் தயிரையும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிறிய டப்பாவை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் கருப்பு உளுந்தை போட்டு அந்த கருப்பு உளுந்து மூழ்கும் அளவிற்கு தயிரை ஊற்றி மூடிக்கொள்ளுங்கள். காலையிலேயே சூரிய உதய சமயத்தில் அருகில் அரச மரம் இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்ல வேண்டும். இங்கு தயிர் கருப்பு உளுந்தை அரச மரத்தின் வேர்களில் படும்படி போட்டுவிட்டு கை கூப்பி அரச மரத்திடம் எந்த சூழ்நிலையில் நாம் பணத்தை கொடுத்தோம், அவர்கள் என்னவெல்லாம் சொல்லி வாங்கினார்கள், இப்பொழுது நாம் அந்த பணத்தை திரும்ப கேட்கும் பொழுது அவர்கள் என்னவெல்லாம் சொல்கிறார்கள் என்ற அனைத்தையும் கூற வேண்டும். பிறகு நியாயமாக சம்பாதித்த இந்த பணம் திரும்ப என் கை வந்து சேர வேண்டும் என்ற வேண்டுதலையும் வைக்க வேண்டும். இவ்வாறு வேண்டுதல் வைத்த பிறகு திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வந்துவிட வேண்டும். சனிக்கிழமை தோறும் அரச மரத்தில் மகாவிஷ்ணு மகாலட்சுமியும் குடியிருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. காலையில் சூரிய உதயமாக கூடிய அந்த சமயத்தில் நாம் இந்த முறையில் பரிகாரம் செய்யும் பொழுது மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவின் அருளால் நமக்கு கொடுக்கக்கூடாது என்று நினைத்தவர்கள் கூட ஏதோ ஒரு சூழ்நிலையில் மனமாற்றம் ஏற்பட்டு நம்மிடம் வந்து பணத்தை திரும்ப தருவார்கள். ஒருவேளை அவர்களிடமே பணம் இல்லாத சூழ்நிலையில் இருந்தால் கூட ஏதாவது ஒரு ரூபத்தில் பணவரவை ஏற்படுத்தி அந்த பணத்தை நம்மிடம் கொண்டு வந்து கொடுக்கும் அளவிற்கு இந்த பரிகாரம் உதவி செய்யும். இந்த பரிகாரத்தை சூரிய உதயமாகும் நேரத்தில் இருந்து மதியம் 12 மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். 12 மணிக்கு மேல் செய்யக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.